Good morning children. இன்னைக்கு மேக்ஸ் பாடம், கணக்கு பாடத்தில் என்ன பார்க்க போகிறோம்? எண்களை அறிவோம் தலைப்பு இருக்கு இல்லையா? எண்களை அறிவோம்ன்ற தலைப்பில் நம்ம இன்னைக்கு பெருக்கல் குறியீடு அறிமுகம், அதை வச்சு ஒரு செயல்பாடு செய்ய போகிறோம். செய்யலாமா? அதுக்கு ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டையும் கூப்பிடுவேன், அவங்க வந்து இங்கே செய்யணும். ஓகேவா? செய்யலாமா? ஆல்ரெடி டீச்சர் சொல்லி கொடுத்துட்டு அந்த ஆக்டிவிட்டி வந்து இங்கே செய்ய போகிறோம். இப்போ அதுக்காக டீச்சர் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, புளிய விதைகள் வச்சுருக்கேன். அடுத்தது என்ன வச்சுருக்கேன்? புங்கை விதைகள், புங்கன் மரம் இருக்கு இல்லையா, அதோட விதைகள் வச்சுருக்கேன். கப்பு நிறைய இங்கே கப்ஸ் வச்சுருக்கேன். ஓகேவா? நான் என்ன கவுண்டிங்கில் கப்பு சொல்கிறேன்னா அந்த கவுண்டிங்கில் கப் எடுக்க போகிறீங்க, கணக்கு செய்ய போகிறோம். செய்யலாமா? சரி. ரஜீஷ், ஓகே. இப்போ ரஜீஷ் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, 3 கப்புகள் எடுத்துக்கோங்க. 3 கப்புகள் எடுத்துக்கோங்க. 3 கப்புகளில் ஒரு ஒரு கப்புலேயும் 5 5 விதைகள். உங்களுக்கு எந்த விதைகள் வேணுமோ அந்த விதைகள் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு கப்புலேயும் எத்தனை விதைகள் சொல்லியிருக்கேன்?
5
5 விதைகள்.
5 விதரை, மூணாவது விதரு, நாலாவது விதரு, அஞ்சாவது விதரு.
5 விதைகள் எடுத்துட்டீங்களா? Very good. இப்போ நம்ம மொத்த விதைகள் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன்? எத்தனை கப் இருக்கு?
3 கப்பு.
எழுதுங்க. குட். ஒரு ஒரு கப்லையும் எத்தனை விதைகள் போட்டீங்க?
5.
5 விதைகள். அப்போ மொத்தம் எத்தனை விதைகள் எப்படி கண்டுபிடிக்கணும்?
மூவஞ்சு பாஞ்சு.
15 சொல்லணும். ஓகேவா?
15.
Very good. 3 5 15, 3 5 15 அப்படின்னு சொல்லணும்.
15.
ஓகேவா? Very good. இதை தொடர் கூட்டல் எப்படி செய்வோம்?
3 5 கூட்டல் 5
குட். ஆ ஆ
கூட்டல் 5 கூட்டல் 15.
ம் ம் மொத்தம் எத்தனை வந்திருக்கு? 15. அப்போது நமக்கு பெருக்கல்ல போட்டாலும் 15 தான் விடை வருது, தொடர் கூட்டல் முறையினாலும் 15 தான் வருது.
15 தான் வருது.
கரெக்டா? எல்லாரும் ரஜேஷ்க்கு கிளாப் பண்ணுங்க. Very good. Next Dinakaran வாங்க. தினகரன், இப்போ நீங்கள் வந்து 4 கப் எடுங்க. 4 கப் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்களா? வரிசையாக வைங்க பார்ப்போம்.
டீச்சர் பொம்மை
வச்சிட்டிங்களா? Very good. இப்போ ஒரு ஒரு கப்லையும் 3 விதைகள். உங்களுக்கு எந்த விதை வேணுமோ அந்த விதை எடுத்துக்கோங்க. 3 விதைகள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்களா? இப்போ எழுதுங்க. எத்தனை கப்பு? குட். ஒரு ஒரு கப்லையும் எத்தனை விதைகள் போட்டோம்? குட்.
பெருக்கல் நாமும் 12.
12. Very good. இப்போ எப்படி தொடர் கூட்டல் எப்படி செய்யலாம்? தொடர் கூட்டல் எப்படி செய்யலாம்? செஞ்சு காமிங்க.
3 கூட்டல் 3.
நல்லா போட்டிருக்கீங்களா பாருங்க. 4 கப் இருக்கு. அப்போ இங்கே எத்தனை 3 போட்டிருக்கீங்க? எப்படி 12 வந்தது? 3. ஒரு கப்புக்கு ஒரு 3, அடுத்த கப்புக்கு ஒரு 3, அடுத்த கப்புக்கு ஒரு 3, இந்த கப்புக்கு ஒரு 3 வரணுமே. Very good. இப்போ போட்டிங்களா? Very good. எல்லாம் தினகரன் கிளாப் பண்ணுங்க. Very good. Next Archana. Archana, நீங்கள் 3 கப் எடுத்துக்கோங்க. 3 கப் எடுத்துக்கோங்க. 1, 2, 3. ஒரு ஒரு கப்புலையும் 4 விதைகள். ஒரு ஒரு கப்புலையும் 4 விதைகள் எடுத்துக்கோங்க. குரு, ஒன்று மட்டும் க்ளோஸ் பண்ணுங்க. 4 விதைகள் எடுத்துட்டீங்களா? சரி, இதை எப்படி எழுதலாம் அர்ச்சனா? ஃபஸ்ட்டு மொத்தம் எத்தனை கப்புகள் இருக்குது? எத்தனை குவியலாக வச்சுருக்கோம்? எத்தனை கப்பில் போட்? 3. Very good. இதை எப்படி தொடர் கூட்டல் எழுதுங்க பார்ப்போம்.
பாயாசம்.
Very good. அர்ச்சனாக்கெல்லாம் கிளாப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கார்த்திகா. கார்த்திகா 5 கப் எடுத்துக்கோ. கார்த்திகா 5 எடுங்க. 5 கப் எடுத்துட்டீங்களா? ஒரு ஒரு கப்லையும் 2 விதைகள்.
பென்சில்
ரெண்டு ரெண்டு விதை எல்லாத்துலேயும்.
டீச்சர் தீபாவளிக்கு இதுக்கு
2 2 விதைகள் வச்சுட்டிங்களா? எடுத்து எழுதுங்க. இப்போ அது எப்படி இப்போ எத்தனை கப்பு வச்சிங்களோ அந்த கப்பை ஃபஸ்ட் கப்புகளின் எண்ணிக்கை குவியல் சொல்லணும். அதை வந்து நம்ம குவியல் விதைகளை வந்து குவியலாக கீழே வச்சோம்னா குவியல் சொல்லலாம். பட் நம்ம இப்போ கப் யூஸ் பண்ணதுனால கப்பு. Very good. 5 2 எத்தனை? குட். இப்போ இதை தொடர் கூட்டலாக எழுதுங்க.
இன்னும் ஒன்பது.
போட்டிங்களா? Very good. தொடர் கூட்டல்ல 5 முறை 2 போட்டு கூட்டியிருக்கோம். பெருக்கல்ல ஈஸியாக போட்டோம். எத்தனை கப்புன்னு போட்டோம், அதுக்கப்புறம் அதோட விதைகளோட எண்ணிக்கை போட்டோம், அப்புறம் மொத்த கவுண்டிங் பெருக்கி போட்டோம் இல்லையா? Very good. எல்லாரும் கார்த்திகா கிளாப் பண்ணுங்க. வா ஸ்ரீநவி ஓடியாமா, ஸ்ரீநவி வாங்க. 2 கப் எடுத்துக்கோமா, 2 கப் எடுத்துக்கோங்க. 2 கப் எடுத்துக்கிட்டீங்களா? ஒரு ஒரு கப்லேயும் 3 விதைகள், ஒரு ஒரு கப்லேயும் 3 விதைகள் போட்டிங்களா? Very good. இப்போ இதை எப்படி எழுதலாம்? எழுதுங்க. Very good. இப்போ எப்படி தொடர் கூட்டல் எப்படி எழுதுவோம்? Very good. Clap பண்ணுங்க எல்லாரும் ஸ்ரீநவிக்கு. Very good.